கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கர்த்தர் வாக்குத்தத்தமாய் எமக்கு தந்த வசனம் என்னவென்றால், சங்கீதம் தொண்ணூறு பதினைந்தாவது வசனம். இது மோசேயினுடைய ஜெபம் என்று எழுதப்பட்ட ஒரு சங்கீதம்.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
மகிழ்ச்சி ஆக்குகிற தேவன். அப்போ மோசே ஜெபத்தோடு இந்த காரியத்தை விண்ணப்பமாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன விண்ணப்பம் அப்படின்னா, சிறுமை கண்ட சிறுமியாயிருந்த நாட்களுக்கு பதிலாகவும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு பதிலாகவும் எங்களை மகிழ்ச்சி ஆக்கும். அப்ப எத்தனை நாட்கள் சிறுமைப்பட்டார்கள் என்று பார்த்தோமானால் பல ஆண்டுகள், ஒவ்வொரு நாளும் சிறுமையாக்கப்பட்டார்கள். எகிப்திலே அவர்கள் நொறுக்கப்பட்டார்கள். அப்போ அந்த எகிப்து தேசத்துல இஸ்ரேல் ஜனங்கள் ஒன்று இரண்டு ஆண்டுகள் அல்ல, நானூற்றி முப்பது ஆண்டுகள் துன்பத்தை கண்டார்கள். அந்த நானூற்றி முப்பது ஆண்டுகளும் அவர்கள் துயரமும் நிந்தைகளும் வேதனைகளும், அந்த வருஷங்கள் எப்படி முடிந்து போனது என்று கூட அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. காரணம், நான்கு தலைமுறைகள் அடிமையாய் இருந்தார்கள். அப்போ ஒன்று இரண்டு மூன்று தலைமுறைகள்லாம் அவர்கள் பிறந்து இதுதான் வாழ்க்கை என்று ஒரு வட்டத்துக்குள்ளாக, எகிப்துக்குள்ளாகவே அடிமைகளாய் ஆளோட்டினால் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு அவர்கள் சொல்லுகிற வேலையை மாத்திரம் செய்து அப்படியே வாழ்ந்து அப்படியே மரித்து போய். இப்போ கர்த்தர் மோசே அழைத்து இஸ்ரேல் ஜனங்களை எகிப்தியருடைய கரங்களிலிருந்து அழைத்து கொண்டு வரும்படியாக அவருடைய ஒவ்வொருடைய கூக்குரலின் சத்தத்துக்கு இறங்கினதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்போ அதனாலதான் மோசேயை கொண்டு அந்த ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறார். அவ்வளோ நெருக்கப்பட்ட சூழ்நிலையில தான் விடுதலையாக்கப்பட்டு அநேக அற்புதங்களையும் அடையாளங்களுமோடு கர்த்தர் எகிப்தியருடைய கையிலிருந்து விலக்கி அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து அதிசயங்களும் அற்புதங்களையும் காணும்படி மோசேயை கொண்டு அழைத்து வருகிறார். அப்போ மோசே அப்போதான் பார்த்துட்டு சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. இவ்வளவு வருடங்கள் அடிமைகளாகவே வாழ்ந்து அடிமைகளாகவே மரித்து போனார்கள். இருக்கிற இந்த ஜனங்கள் நாங்க எல்லோருமே சிறுமைப்பட்ட நாட்கள் உண்டு. யார் எங்களை விடுவிப்பார்? யார் எங்களை மீட்டுக் கொள்வார்கள்? இவர்களுடைய கையிலிருந்து எங்களை விடுதலையாக்கி கொண்டு போகிறவர்கள் யார் என்று காத்து கொண்டிருந்த காலத்துல இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மோசேயை கொண்டு அழைத்து கொண்டு வருகிறார். அப்போ சிறுமைப்பட்ட நாட்களும் துன்பத்தை கண்ட வருஷத்திற்கும் பதிலாக மகிழ்ச்சியாக்கும். எவ்வளவோ துயரப்பட்டுட்டோம், எவ்வளவோ பாடுகளை அனுபவித்துட்டோம், இனியாவது மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டுமே என்று சொல்லி அங்கே அவர் அந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். ரொம்ப நாட்கள் அல்ல, ஆயுசின் வருஷம் எழுபது, பெலத்தின் மிகுதியினால் எண்பது, ஆயினும் வாழ்கிற நாட்கள் சஞ்சலமே என்று சொல்லி முடிக்கிறார். வருத்தமும் சஞ்சலமும் தான் அப்படின்னு மோசே அங்கே சொல்கிறத பார்க்கிறோம். ஆனா மோசே வாழ்ந்த நாட்கள் பார்க்கும் பொழுது நூத்தி இருபது வருடங்கள். அப்ப நாற்பது வருடம் அரண்மனையிலே வாழ்ந்தான், நாற்பது வருடம் வனாந்தரத்திலே வாழ்ந்தான், நாற்பது வருடம் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்து எகிப்திலிருந்து இஸ்ரவேலை அழைத்து கானா தேசத்திலே கொண்டு சேர்ப்பதற்கான முயன்றான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவரை நடத்தி கொண்டு வருகிறார். அப்போ அவருடைய ஆயுசு நாட்கள் நூற்றி இருபது. ஆனால் அவர் இங்கே சொல்லுகிறதை பார்த்தா எண்பது வருஷம்தான் பலத்தின் மிகுதியினால. ஆனாலும் வருத்தமும் சஞ்சலமே அந்த நாட்களிலே நாங்கள் கண்டோம் என்று எழுதப்பட்டிருக்கு. சகலத்தையும் செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர்கள் நடுவில் இருந்து வழிகாட்டினார். அதனால எவ்வளவு துயரப்பட்டார்களோ, எவ்வளவு நெருக்கப்பட்டார்களோ, எத்தனை நாட்கள் சிறுமையாய் வாழ்ந்தார்களோ, எத்தனை வருஷங்கள் துன்பத்தை கண்டார்களோ, அதற்கு சரியாக மகிழ்ச்சியாய் வாழ கிருபை செய்யும் என்று விண்ணப்பத்தை வைக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயினுடைய வார்த்தையை கேட்டார். அதனாலதான் இவ்வளவு வருடங்கள், இவ்வளவு தலைமுறைகள் எகிப்துக்கு போகும் பொழுது ஆசீர்வாதமாய் போனார்கள். பார்வோன் ரதங்களை வைத்து எழுபது பேராய் அழைத்து கொண்டு வந்தார். இன்னைக்கு அழைத்து கொண்டு வந்த தேவன் அதே எகிப்தில் யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எழும்பும் பொழுதுதான் அவர்கள் நெருக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலை தான் நானூறு வருடத்திற்கு பிறகு மோசேயை வைத்து விடுதலையாக்கி எகிப்தை விட்டு, இல்லையா, மற்ற தேசமெல்லாம் பஞ்சமா இருக்கும் பொழுது எகிப்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அங்கே அழைத்து கொண்டு போன தெய்வம் இப்போ பழகி பெருகின ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு கானா தேசத்திற்கு கொண்டு வரும்படியாய் அடுத்து ஒரு ஆசீர்வாதத்துக்காக சிறுமைப்பட்ட அந்த எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஒரு புதிய தேசமாக கானானுக்கு கொண்டு வரும்படியாக மோசே அவர்களை அழைத்து வரும்படி கர்த்தர் அவனை நியமித்தார். அதே போல அவர் அழைத்து கொண்டு கானானை நோக்கி பயணம் செய்யும் பொழுதுதான் இவ்வளவு துயரங்கள், இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு பாடுகள் ஆயினும் நீர் எங்களை அழைத்து கொண்டு போகிறீர். நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்கும் துன்பத்தை கண்ட வருஷத்திற்கும் பதிலாக மகிழ்ச்சியாக்கும். இன்னைக்கு கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அநேக நாட்கள் நீங்கள் சிறுமைப்பட்டு இருக்கலாம். வேலை செய்கிற ஸ்தலமாக இருக்கலாம், தொழில் செய்கிற ஸ்தலமாக இருக்கலாம், குடும்பத்திலேயாவது இருக்கலாம், இல்லை உற்றா உறவினரிடத்துல தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், சிறுமியை கண்டு கொண்டிருக்கலாம். எப்பொழுது நாம் விடுதலையாக்கப்படும், எப்பொழுது நாம் செய்கிற காரியம் மற்றவருக்கு புரியும் என்று நீ உண்மையாக இருந்தேயானால் நிச்சயமாக மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். துயரமா இருக்கலாம், வருஷங்கள் கடந்து போயிருக்கும், அநேக துன்பத்தை நீ மாத்திரம் அனுபவித்து கொண்டிருந்திருக்கலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க தான் துன்பத்தையும் துயரத்தையும் சிறுமையிலும் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களானால் இந்த மாதத்துல கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மகிழ்ச்சியாய் மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களிலே அவர் ஒரு சிறியை பார்க்கிறார். அவள் பதினெட்டு வருடமாய் கூனியாக இருக்கிறாள். அவள் பல அந்த பதினெட்டு வருடமும் அவள் கூனியாய் இருக்கிறதை அறிந்து அவளிடத்திலே இயேசு சென்று அவளை பலவீனப்படுத்தின, அவளை பலவீனப்படுத்தி குனியும்படியாக வைத்த அந்த பலவீனத்தின் ஆவியை துரத்தும்படியாய் அவள் அருகே சென்று அவளை நோக்கி அவளை விடுதலை ஆக்கினதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். பதினெட்டு வருடமாய் கூனியா இருந்தவள் இன்று நிமிர்ந்து நிற்கிறாள். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், இயேசு அவளை அறிந்தார். அவளுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டார். அவள் சிறுமியா இருந்த நாட்களை எண்ணி பார்த்தார். பதினெட்டு வருடம் நிமிர்ந்து பார்க்கக்கூடாத ஒரு சூழ்நிலை. கர்த்தராக இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலையை மாற்றி போட்டார். ஒருவேளை நீங்க கூட ஜனங்கள் மத்தியில, உறவினர்கள் மத்தியில, குடும்பத்துல குனிந்து தலை குனிந்து வாழ்கிற ஒரு சூழ்நிலையா இருந்தால், இல்ல ஒரு பிசாசினுடைய வல்லமையினால் அகப்பட்டு பலனற்று போய் பலவீனமாய் காணப்பட்டிருந்தீர்களானால், நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை உங்களை தொடுவதாக, நீங்களும் அந்த குனிந்த சூழ்நிலையை விட்டு கர்த்தர் எழுந்து நிற்கும்படி செய்வாராக. அதனால பதினெட்டு வருடமும் துன்பத்தை அனுபவித்தவள், சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், நிமிர்ந்து பார்க்க கூடாத அளவுக்கு அவள் பூ பூணி இருக்கும்படி கெட்டி வைத்த அந்த அசுத்தாவி ஒரு பொழுதிலே அவளை விட்டு கடந்து போய்விட்டது. ஒரு நொடி. ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய பாடுகளையும் நம்முடைய சிறுமையையும் நம்முடைய துயரத்தையும் துன்பத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். எப்படி எகிப்திலிருந்து இஸ்ரவேலுடைய கூக்குரல் சத்தத்துக்கு கர்த்தர் இறங்கினாரோ, எப்படி இந்த பதினெட்டு வருடமாய் கூனியா இருந்த சகோதரியை அறிந்து அவள் அருகே வந்து விடுதலை கொடுத்தாரோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல உங்களுடைய எல்லா கெட்டிலிருந்தும் எல்லா துயரத்திலிருந்தும் நீக்கலாக்கி போட்டு உங்கள் துன்பத்தையும் உங்களுடைய பலவீனத்தையும் உங்களுடைய சிறுமையும் அறிந்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி விடுவார். மன மகிழ்ச்சியாய் வாழும்படி கர்த்தர் செய்வாராக. உன் வாழ்க்கை மாறும். இந்த மாதத்திலும் கூட மோசே சொன்னது போல அவருடைய விண்ணப்பத்தின்படியாக கர்த்தர் அவர்களை மனமகிழ்ச்சியாய் மாற்றும்படி செயல்பட்டது போல இந்த மாதத்திலும் அவர் சொன்னபடியே நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்கள் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் பதிலாக மகிழ்ச்சியாய் மாற்றி விடுவார். என்னோடு இணைந்து ஜெபிங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துயரத்தையும் துன்பத்தையும் நீக்கலாக்கி போட்டு சாட்சியாய் ஜெபம். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. மாதத்தில் முதல் நாள் எட்டாம் மாதம் நீர் வாக்குத்தத்தமாய் தந்த வாக்குத்தத்தத்தின்படி சிறுமைப்பட்ட நாட்களுக்கு பதிலாக துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு பதிலாக மகிழ்ச்சியாக்குவீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன சிறுமியாய் காணப்பட்டதோ, என்னெல்லாம் துன்பப்படுத்தினதோ சகலத்தையும் மாற்றி போட்டு அவைகளிலே மகிழ்ச்சியாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோமாப்பா. சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை யாரெல்லாம் இணைந்து என்னோடு ஜெபிக்கிறார்களோ இந்த மாதத்திலே அவர்கள் மகிழ்ச்சியா இருக்கும்படி செய்வேராக. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பேராக. என்னென்ன கெட்டு கெட்டுகள் அவர்கள் மீது இருந்ததோ அந்த கெட்டுகளை இயேசுவின் நாமத்தில் விலகும்படியாக ஜெபிக்கிறேன். போராட்டத்தின் ஆவிகள் விலகும்படியாக ஜெபிக்கிறேன். கண்ணிகள் எல்லாம் அப்பா திரைக்கும்படியாக இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன் அப்பா. இந்த சத்தம் துணிக்கிற இடமெல்லாம் ஒரு விடுதலை உண்டாவதாக. அநேகரை சாட்சியாய் மாற்றுவேராக. எல்லா இருளும் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா தரித்திரியமும் விலகட்டும். காலமும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி போட்டு அவர்களை மனமகிழ்ச்சியாய் மாற்றி சாட்சியாய் நிலைநிறுத்துவேராக. இந்த மாதம் முழுவதும் அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக. எல்லா துயரமும் நிந்தையும் அவமானங்களும் கண்ணீர் கஷ்டமும் நஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் அப்பா துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் பதிலாய் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து சாட்சியாய் நிற்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மனமகிழ்ச்சியாய் இந்த மாதம் முழுவதும் வைத்து சாட்சியாய் நடத்துவாராக. உங்களுக்கு விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபிப்பதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு ஜெபித்துக் கொள்ளலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.